ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. வியாச முனிவர் சனத்குமார முனிவரை பார்த்து, சுவாமி, பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், ருத்ரலோகங்களோட வரிசை முறையையும் சிறப்பையும் கேட்க விரும்புகிறேன்னு சொன்னார். சனத்குமார முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். 84,000 யோசனை அகல நீளங்கள் உள்ளது மேருமலை. அங்கே நிறைய நதிகள் ஓடுது. அது ஸ்வர்ணமயமாக இருக்கும். பூமிக்கு அது ஒரு ஆதார ஸ்தம்பம். அங்கே ரத்னமயமான கும்பங்களும் அமிர்தமயமான சுனைகளும் இருக்குது. 6 பருவ காலங்கள்லையும் நிறைய பூக்களை கொடுக்கக்கூடிய மரங்கள், செடி கொடி வகைகள் அங்கே இருக்குது. சக்கரவாகம், சகோரம் முதலான பறவைகளும் ஐராவதத்தோட வம்சத்தில் உண்டான யானைகளும் புலிகளும் கரடிகளும் வானரங்களும் சிங்கங்களும் அங்கே வாழும். நிறைய சிகரங்களும் ரத்தினமயமான மாளிகைகளும் இருக்கும். குபேரன் முதலான யக்ஷர்களும் சித்திரசேனன் முதலான கந்தர்வர்களும் வித்யாதர கணங்களும் அவங்கவுங்க நாயகிகளோடு அங்கே விளையாடிட்டு இருப்பாங்க. அங்கே ஹாஹாவும் ஹூஹூவும் விசுவாவசுவும் தும்புரு நாரதரும் கானம் செய்வாங்க. அங்கே மயில் நடனமாடும். சந்திர கிரகணத்துக்கு சமமான பிரகாசத்தோட கங்கா நதி பிரவாகிக்கும். அதோட கரையில் நிறைய தேவர்கள் அவங்க நாயகிகளோட கூடி அங்கே இருக்க பொற்றாமரை மலர்களை பறித்து அங்கே இருக்க வெள்ளை நிற மன்னர் குன்றுகளில் விளையாடுவாங்க. அங்கே தென்றல் காற்று குளிர்ச்சியாகவும் நறுமணத்தோடையும் வீசும். எப்பவும் ஆனந்தமயமாக இருக்கும். அங்கே கொஞ்சம் மேற்கே சூரிய கிரணமும் சந்திர கிரணமும் நவகிரக கதியும் சப்த ரிஷிகளும் மேகமும் இந்திரனோட உத்தரவும் செல்லுபடி ஆகாத ஒரு பகுதி இருக்குது. அந்த இடத்தை தேவர்களாலையும் மனுஷங்களாலையும் மனசாலையும் பார்க்க முடியாது. அதுதான் தேவாதி தேவனோட நகரம். அது 18,000 யோஜனை பரப்பளவில் இருக்கும். அங்கே இருக்க மதில் சுவர்கள் தங்கமயமாக இருக்கும். வீடுகள் வைடூரியமயமாக இருக்கும். மேல் மாடியில் ஸ்படிகங்கள் இழைச்சிருக்கும். மாளிகைகளுக்கு மேலே கொடிகள் நடப்பட்டிருக்கும். அந்த நகரத்துக்கு 1000 வழிகள் இருக்கு. அந்த வழிகளில் பல ஆயிரம் மாளிகைகள் இருக்கு. அந்த மாளிகைகள் சூரிய பிரகாசத்தோடு இருக்கும். அங்கே ரத்னமயமான பீடங்களும் மரகத திண்ணைகளும் வைடூரிய கட்டில்களும் முத்து திரைகளும் போட்டிருக்க ஜன்னல்களும் மாணிக்க ஊஞ்சல்களும் அமிர்தம் நிறைஞ்ச கும்பங்களும் அகரு சந்தன தூபமும் நறுமணம் நிறைஞ்ச வாடாத பூக்களும் இருக்கும்.
அந்த மாளிகைகள் காவல் பணி செய்கிற துவார பாலகர்களுக்கு நரை திரை மூப்பு இருக்காது. அந்த மாளிகைகள் பிரளய காலாக்னி தேஜஸ் மாதிரி பிரகாசமாக ஜொலிக்கும். ஒரு பக்கம் ரத்தினங்களோட பிரகாசமோ, இன்னொரு பக்கம் தங்கத்தோட பிரகாசமோ, வேறொரு பக்கம் வைர நிறமோ, இன்னொரு பக்கம் வைடூரியமோ, இப்படி நவரத்ன ஒளி 4 வகையாக 10 திசைகள்லையும் பரவி ஜொலிக்கும். அப்பேற்பட்ட சிறப்புள்ள நகரத்துக்கு நடுவில் ஒரு சிறப்பான மாளிகை இருக்கு. அதுதான் சிவஸ்தானம். அங்கே நவரத்தினங்கள் இழைச்சி 7000 ஸ்தம்பங்கள் இருக்க மண்டபம் இருக்கு. ரத்னமயமான நிறைய பிரகாரங்கள் உள்ள ஒரு கோபுரமும் இருக்கு. அந்த மண்டபத்தை சுற்றியும் வைடூரிய நிறத்தில் பசும்புல்லும் தங்க தகடுகள் மாதிரி இலைகள் உள்ள வில்வ மரங்களும் இருக்கு. அந்த மண்டபத்தில் இந்திர நீலங்கள் இழைச்ச அறைகளும், அந்த அறைகளில் வைரங்களால் ஆன ஜன்னல்களும், மரகதத்தால் ஆன திண்ணைகளும், கோமேதகத்தினால் ஆன பீடங்களும் இருக்கு. அங்கங்கே பூக்களையும் பழங்களையும் இடைவிடாமல் கொடுக்குற மரங்களும் இருக்கு. அந்த மண்டபத்தில் நிறைய வாயிற்படிகளும் பல நிறங்களில் இருக்க கொடிகளும் தங்கமயமான பூக்கள் பூக்கிற பாரிஜாத மரங்களும் இருக்கு. மரகத நிறத்தில் வாழைப்பழங்களும் நறுமண பூக்கள் பூக்கிற கடம்ப மரங்களும் அமுதம் பெறுகிற தடாகங்களும் செந்தாமரை வெண்தாமரை பூ மாதிரி பல பூக்கள் நிரம்பின குளங்களும் இருக்கு. இந்திர நீலங்களை மாலை கட்டின மாதிரி எப்பவும் வண்டுகள் பண்பாடுற குளங்களும் தளிர்களை சாப்பிட்டு சிவ நாமங்களை பஞ்சம ஸ்வரத்தோட பாடுற கோயில்கள் வாழ்கிற சோலைகளும் இருக்கு. அந்த சோலைகளில் படர்ந்திருக்கிற அமிர்த மழை பொழிகிற மேகங்களை பார்த்த தங்க நிற சிறகுகள் உள்ள மயில்கள் தனக்கும் சிவபெருமான் மாதிரியே நீல கண்டம் இருக்கிறத நினைச்சு சந்தோஷமா சிவ நாம ஸ்மரணை செய்கிற மாதிரி குரல் கொடுக்கும். மரகத ரத்தினம் மாதிரி பசுமையான கிளிகள் பார்வதி தேவி மாதிரி குரல் எழுப்ப பயிற்சி செய்ய அந்த இளம் சோலையில தவம் செய்கிறவங்க மாதிரி தேவியோட பெயர்களை நினைச்சபடி வனப்போட இருக்கும். தென்றல் காற்று வீச குளிர்ச்சியா ஒளிமயமா இருக்க அந்த மண்டபத்துக்கு 8 வாசல்கள். அதில் கிழக்கு வாசலுக்கு பேர் ஸ்ரீ துவாரம். அந்த உயர்ந்த கோபுரத்தில் மகா சித்தன்னு பேருள்ள ஒரு சிவகணநாதன் தாமரை மாலையை போட்டுட்டு ஒரு பெரிய தபசியா அந்த வாயில்ல காத்துட்ருப்பார். தென் திசையில் இருக்கிற வாசலுக்கு பேர் லக்ஷ்மி துவாரம். மழை மேகம் மாதிரி ரொம்ப உயரமாக கருத்த உடம்போட சூளத்தை கையில் வச்சுட்டு மகாகாயன்னு ஒரு சிவகணன் காத்துட்ருப்பார்.
தென் திசையில் இருக்க சிவநாமபுரம்ங்கிற வாயில்ல மகாவீரனான கண்டகர்ணன் புண்ணிய சிவ கணங்களோட காவல் செய்வார். நிருத்தி திசையில இருக்க வாயில்ல பீமநாதன் காத்துட்ருப்பார். மேற்கு திசை துவாரத்துக்கு வாருணம்னு பேர். அங்க நந்தீஸ்வர கணங்கள் காவல் செய்கிறாங்க. வடமேற்கு வாயில்ல ஹவி ஜிஹ்வானங்கிற கணநாதன் காப்பார். வட வாயிலுக்கு கீர்த்தி துவாரம்னு பேர். அங்க மகேசன்கிற சிவகணநாதன் காவல் செய்வார். ஈசான வாயில சிவ ருத்ர கணங்கள் தொகுதியா காத்துட்டு இருப்பாங்க. 8 துவாரங்கள் இருந்தாலும் ஈசான வாயில் தான் ஈஸ்வரனுக்கு பிரியமானது. அங்க கோபத்தை ஜெயிச்சவங்களும் ஐம்புலன்களை அடக்கி சாந்தமா இருந்தவங்களும் பசுபதி கிட்ட பக்தி செஞ்சவங்களும் சாங்கிய யோகாபியாசம் செஞ்சவங்களும் ஆகம விதி வழுவாம சிவபெருமான பூஜை செஞ்சவங்களும் கிரகஸ்தாசிரம தர்மத்திலிருந்து முறைப்படி புண்ணியம் செஞ்சவங்களும் சிவபெருமான பார்த்திவலிங்கத்திலையும் பானலிங்கத்திலையும் பூஜை செஞ்சவங்களும் சத்திரியர்களாக இருந்து நியாயம் தவறாம ராஜநீதியை செலுத்தியவங்களும் யுத்தத்தில் ராஜநீதி தவறாம தன் உயிரை விட்ட சத்திரியர்களும் சுய தர்மம் தவறாத சத்தியவாதிகளாக இருந்த வியாபாரத்தில் அநியாயம் செய்யாத வைசியர்களும் ருத்ரன், இந்திரன், விஷ்ணு முதலானவங்களுக்கு யாகங்களால் ஆகூதி கொடுத்த பிராமணர்களும் தினம் 1000 கோதானம் செஞ்சவங்களும் சாஸ்திர விதிப்படி பூதானம் செஞ்சவங்களும் வீடும் அதுக்கு வேண்டிய சாமான்களும் போஜன பதார்த்தங்களும் ஆயில் உள்ள வர அவரோட குடும்பத்துக்கு வேண்டிய எல்லா பொருட்களையும் தானம் செஞ்சவங்களும் தங்கத்தை தானம் செஞ்சவங்களும் துலா புருஷ தானம் செஞ்சவங்களும் எல்லார்கிட்டையும் பிரியமாக இருக்கவங்களும் முறைப்படி பிரம்மச்சரியம் தவறாத வேத அத்தியாயனம் செஞ்சவங்களும் பௌண்டரீகம், வாஜபேயம், அஸ்வமேதம், அப்தோர்யாமம், கருடசயனம் முதலான யாகங்களை விதிப்படி தட்சிணை கொடுத்து தவறுகள் ஏதும் இல்லாமல் செஞ்சவங்களும் அங்கே ஆனந்தத்தை அனுபவித்து நிறைய கற்ப காலங்கள் வகிச்சு திரும்பியும் பூ உலகத்தை அடைஞ்சு சிறந்த பிறவிகளை எடுத்து தர்மத்தையும் சிவஞானத்தையும் உலகத்தில் பிரபலப்படுத்தி சிவ தத்துவத்தை அடைஞ்சு மோட்சத்தை அடைவாங்க. இதுவே தேவ தேவனான மகாதேவனோட ஸ்தானம். எல்லா கோரிக்கைகளையும் அணிமாதி அஷ்ட சித்திகளையும் கொடுக்கக்கூடிய சிவபுரத்தை பற்றி உங்களுக்கு சொன்னேன். முனிவர்களே, அந்த சிவபுரத்துக்கு பக்கத்தில் மேருவோட இன்னொரு சிகரத்தில் தேவ தேவனே நிர்மாணிச்சு புண்டரீகாட்சனுக்கு கொடுத்த விஷ்ணு நகரம் ஒன்று இருக்கு. அந்த நகரத்தில் சந்திர கிரணங்கள் மாதிரி ஒளி வீசுகிற வெள்ளியால் செஞ்ச மதில்களும் தயிர் கடல் மாதிரி அழகான தடாகங்களும் நவரத்னங்கள் இழைச்ச 1000 வாயில்களும் ரத்தினங்களால செஞ்ச 2000 கால் மண்டபமும் இருக்கு. அந்த மண்டபத்துக்கு நடுவுல நவரத்ன பொற்பராகங்களால செய்யப்பட்ட விஷ்ணு பதம் இருக்கு. அந்த விஷ்ணு பதத்துக்கு 4 பக்கமும் கைலாய சிகரம் மாதிரி 4 கோபுர வாயில்கள் இருக்கு. தங்கமயமான மரங்களும் எப்பவும் பூக்கிற கொடிகளும் குயில்களும் கிளிகளும் இருக்கு. கிழக்கு வாசல்ல மேகம் மாதிரி உடம்பு இருக்க யக்ஞகரன்கிற சிறப்பான வீரர் காவல் செய்கிறார். மேற்கு வாசல்ல ஹரிபுத்திரன்கிறவரும் மற்ற 2 வாசல்கள்ல விஷ்ணு கணங்களும் காவல் செய்கிறாங்க. அங்க விரும்பினதை கொடுக்கிற மது நதி ஆறா பொற்றாமரை முதலான பூக்களோட பிரகாசிக்கும். அதுல வான்கோழி, சக்கரவாகம், சகோரன் முதலான பறவைகள் வசிக்கும். சத்தியவான்களும் இடைவிடாம அக்னி காரியங்கள் செஞ்சவங்களும் தேவர் பிராமணர்களை பூஜை செஞ்சவங்களும் 3 காலங்கள்லையும் விஷ்ணு பக்தி செஞ்சவங்களும் விஷ்ணு கதைகளை வாசிச்சவங்களும் அங்கே கவலைகள் எதுவும் இல்லாமல் பலகாலம் இருப்பாங்க. அப்புறம் அவங்க புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி பூவுலகத்தில் பிறவி எடுத்து தர்மங்களை நிலைநிறுத்தி விஷ்ணு பதவியை அடைவாங்க. விஷ்ணு பதவியோட பிரபாவத்தை சொன்னேன். இனி பிரம்ம பதவியை சொல்றேன் கேளுங்க. மேருவோட இன்னொரு சிகரத்துல ஹிரண்ய கர்ப்பனான பிரம்மதேவரோட நகரம் இருக்கு. அது 2000 யோசனை பரப்பளவில் இருக்கு. அதுக்கு விசோகம்னு பேர். விசோகம்னா சோகம் அற்றதுன்னு பொருள். பொன்மயமான மதில்களும் எப்பவும் பூ பழங்களை கொடுக்கிற மரங்களும் தடாகங்களும் குயில்களும் சோலைகளும் பொன் அன்னங்களும் சந்திர மண்டலங்களுக்கு இணையான மாளிகைகளும் அதி உன்னதமான 3 கோபுர வாயில்களும் நடுவில் ஒரு 1000 கால் மண்டபமும் இருக்கும். அந்த மண்டபத்தில் வைடூரியத்தால் செஞ்ச அறைகளும் 4 வாயில்களும் இருக்கும். கிழக்கில் துவாராதீபனும் வடக்கில் பிரம்மயோனிங்கிற பேர் உள்ளவரும் காவல் செய்கிறாங்க. அந்த நகரத்தில் சிருஷ்டி கர்த்தாவான பிரஜாபதி வசிக்கிறார். அங்கே அமிர்தாங்கிற நதி ஓடுது. அதில் முத்து மாதிரி மணலும் செந்தாமரை முதலான பூக்களும் இருக்கும். அங்கே இருக்கிறவங்க அந்த ஆற்று தண்ணியை குடிச்சு நரை திரை மூப்பு இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாங்க. வேதங்களை இடைவிடாமல் அத்தியாயனம் செஞ்சவங்களும் அஷ்ட விரதங்கள் இருந்தவங்களும் வேதங்களை அத்தியாயன காலத்தில் துவங்கி உற்சர்ஜன காலத்தில் விட்டவங்களும் அந்த வேதங்களை ஸ்வர வேதங்கள் தெரிஞ்சு உச்சரித்து நிறைய தடவை அத்தியாயனம் செஞ்சவங்களும் யாகங்களை செஞ்சவங்களும் குரு பக்தி உள்ளவங்களும் முறைப்படி பிக்ஷை வாங்கி சாப்பிட்டவங்களும் தீர்த்த யாத்திரை செஞ்சவங்களும் பிராமண பிறவி எடுத்து கோபத்தை விட்டவங்களும் தியான யோகம் செஞ்சவங்களும் யோக சாஸ்திரத்தை படித்தவங்களும் சாங்கியத்தை படித்தவங்களும் வேதாந்தங்களை வாசித்தவங்களும் அந்த பிரம்ம பதவியை அடைஞ்சு சோக மோகங்களை விட்டு நிறைய கல்பங்கள் அங்கே இருப்பாங்க.
திரும்பியும் கர்ம பூமியை அடைஞ்சு விதிப்படி பரமசிவனை அர்ச்சனை செஞ்சு நல்ல கதியை அடைவாங்க. அந்த ஸ்தானத்தை சத்வகுண பிரதானமான ஞானத்தால தான் அடைய முடியும். இப்படி மலைகள்ல உன்னதமான மேரு பர்வதத்தோட உச்சியில இந்த 3 ஸ்தானங்களும் இந்த புவனத்துக்கு ஆதாரமா இருக்கு. இங்க இருக்க புண்ணியவான்கள் தான் மகா மங்களங்களோட கூடி சிலர் மேகமா மழை பொழிவாங்க, மின்னலா பிரகாசிப்பாங்க, கிரக நட்சத்திரங்களா இருப்பாங்க, இந்திரலோகங்களோட ஆதிபத்தியத்தை அடைவாங்க. அவங்க எந்த லோகத்துக்கும் போகக்கூடிய வல்லமையும் பலகாலம் வசிக்கிற தீர்க்க ஆயுளையும் அடைஞ்சவங்க. இந்த விஷயம் முன்னாடி பிரம்மதேவரால் சொல்லப்பட்டது. இதை பௌர்ணமி திதியில வாசிக்கிறவங்க விரும்பினதெல்லாம் அடைவாங்க. வியாசமுனிவரே, இந்த அத்தியாயத்தை கேட்கிறவங்க பிரம்மஹத்தி பாவங்களை ஒழிச்சு சுக ஜீவிகளா வாழ்வாங்கன்னு சனத்குமார முனிவர் சொன்னார்.